Mohan, இந்து மக்கள் கட்சி மாநில தொண்டரணி தலைவர் மற்றும் இந்து மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் மலைக்கோட்டை தர்மாஜி அவர்கள், சிவசேனா கட்சியின் மாநில தலைவர் சி கே பாலாஜி அவர்கள். இன்றைய தேதியில திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுல பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய நாட்களில் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் நீங்கள் இந்து மக்கள் கட்சி சார்பாக ஊர்வலம் நடத்தக்கூடாது என்று கண்டிக்கிறாங்க. காரணம் கேட்குறோம் அதிகாரி அவங்கள்ட்ட, அதை மறுக்கிறாங்க. என்ன காரணம் சொல்ல மறுக்கிறாங்க. குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் என்பது இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் வந்து நடைபெறுகிறது. அப்பேற்பட்ட இந்த மாபெரும் இந்துக்களின் எழுச்சி விழாவை வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த தமிழக அரசு இந்து மக்கள் கட்சி நடத்தும் ஊர்வலத்தை தடுக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒரு மதம் மாறி சென்ற இமானுவேல் சேகரன் என்பவரின் ஒரு தனி நபருக்காக இந்த இந்துக்களின் எழுச்சி விழாவை தடுப்பதை இந்து மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் நாங்கள் குறிப்பிட்டது போல பதினொன்று ஒன்பதாம் தேதி, ஒன்பதாம் மாதம் பதினொன்றாம் தேதி எங்களுடைய இந்து மக்கள் கட்சி ஊர்வலம் தடையை மீறி அதி விமர்சையாக நடைபெறும் என்பதை இந்த வேளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.